வணக்கங்க. இப்போ நான் சமைக்க போகிற பொருள் வந்து மழை காலங்களில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. என் பையனை ஹெல்ப்பு கூப்பிட்டா ஒரு உயிரை நான் கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்டில் என்ன பண்ணுறது, நான் ஓட அது ஓட ஏதோ ஒன்று உடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. மழை காலங்களில் கிடச்சிங்கன்னா ரசமாவது இல்லை குழம்பாவது பண்ணி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு எல்லா நன்மையும் வரும் பாருங்கள். இது பக்கத்தில் சின்ன வெங்காயம், தனியா, மிளகு, சீரகம், தக்காளி, காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாம் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ எதை பற்றி சொல்கிறேன்னு தானே யோசிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க. இங்கே பாருங்கள், கழனி நண்டு தாங்க. ஏன்னா இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். உடம்புக்கு அந்த அளவுக்கு எனர்ஜிங்க. இதில் மிக்சியில் அடிச்சிட்டு இது சாறு எடுத்து ரசம் வச்சோன்னா அந்த அளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக திக்காக குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இதில் வந்து புளி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், தேவைப்படலன்னா தேவையில்லைங்க. தேங்காய் சுத்தமாக தேவையில்லைங்க. ஏன்னா தேங்காய் போட்டால் மருத்துவ குணம் போயிடும். புளி போட்டாலும் அப்படி தாங்க. இது ரெண்டுமே இல்லாமல் தாங்க நான் செய்ய போகிறேன். எல்லாமே நன்மைக்கே.